அனைவருக்கும் வணக்கம். Welcome to Jolly Scout. Scout அப்படின்னாலே ஜாலி தான். அது ஜாலி ஸ்கவுட்னா இன்னும் ஜாலி தான் இல்லைங்களா? சரி, இப்போ ஜாலி ஸ்கவுட்டில் நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வரோம். அதில் ஒரு ஜாலியான விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ கைத்தை வச்சுக்கிட்டு எப்படியெல்லாம் முடிச்சுகள் நிறையா போடலாம் அப்படிங்கிறதான். முடிச்சு போகிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அது வாழ்க்கையில் நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதான். அவசர காலங்களில் இந்த முடிச்சுகள் நமக்கு பயன்படும். வாழ்க்கையில் எப்போதாவது ஒரு முறை நமக்கு இது பயன்படும் அப்படிங்கிறது தான். அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால், இந்த வீடியோவை பார்த்துட்டு இது மாதிரி முடிச்சுகளை நீங்கள் போட்டு கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் யாருக்காவது எப்போதாவது உதவும் இல்லைங்களா? பிறருக்கு உதவி செய்ய தான் ஸ்கவுட்டோட நோக்கம் இல்லைங்களா? சரிங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு முடிச்சு என்ன அப்படின்னு சொன்னால், வளைய முடி அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு முடிச்சு. இந்த வளைய முடி அப்படிங்கிறது எதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னால், பொதுவாக பேரிடர் காலங்களில், ஒரு மழைக்காலங்களில் ஆற்றுல தண்ணி அடிச்சு போயிட்டே இருக்கும். பெரும்பாலும் சில பேர் என்ன செய்வாங்க, தண்ணியில் இத்தனை பேர் அடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்மளால் சில பேரால் காப்பாற்ற முடியாது இல்லைங்களா? நீச்சல் தெரியாதவங்க என்ன செய்வாங்க, கிணத்துல குதிச்சிருவாங்க, இல்லை ஆத்தங்கரை ஓரமாக குளிக்க போய் அங்கே என்ன செஞ்சுருவாங்க, தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுவாங்க. கடற்கரையிலையும் அப்படி தான் நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டுகிட்டே இருக்கோம். இன்றைக்கி நீச்சல் தெரியாமல் எத்தனை பேர் உயிரை கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறது. அந்த அவங்களுடைய உயிரை காப்பாற்றுறதுக்கு நம்ம என்ன செய்வாங்க, சில பேர் வேட்டியை கூட கையில் தூக்கி போடுவாங்க, சில பேர் ஷாலை தூக்கி பிடிச்சி இழுத்து கரை சேர்ப்பாங்க. அதே மாதிரி தாங்க இது ஒரு விஷயம். இது முக்கியமான விஷயம். ஏன்னா வேட்டி நம்ம வேறு ஏதாவது கயிறு வேறு புடவை கொடுத்தோன்னா அவங்க வந்து அவங்க அந்த பயத்தோடு இருக்கக்கூடிய நிலைமையில அவங்க இறுக பிடிச்சிக்கிட்டு வெளியில் வர முடியாது. நாம் ஒரு வளைய முடி போட்டு அதை அவங்க என்ன செய்வாங்கன்னா, போட்டுட்டு சொன்னால் அதை தூக்கி அவங்கள்ட்ட போட்டால் அவங்க இடுப்புலையோ அல்லது கழுத்து ஓரமாவோ இல்லை இடுப்புலையோ மாட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ஃப்ரீ ஆகிடுவாங்க. நாம் என்ன செய்யலாம், கஷ்டப்பட்டு அவங்க காப்பாற்றலாம். அப்படி காப்பாற்றக்கூடிய ஒரு முடிச்சோட பேர் தான் பவுலைன் வளைய முடி அப்படிங்கிறாங்க. இந்த வளைய முடி என்ன நோக்கம் தெரியுங்களா? ஒரு கயிற்றின் நுனியில் ஒரு சுருங்காத வளையத்தை ஏற்படுத்துறது தான் இல்லைங்களா? To make a permanent loop, unslippery loop அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சுருங்காத வளையத்தை ஏற்படுத்தி நாம் வந்து ஒரு உயிரை காப்பாற்றலாம் அப்படிங்கிறதான் இந்த முடிச்சோட ஒரு மிகப்பெரிய பயன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பொதுவாகவே என்ன சொல்லுவாங்க, மற்றவங்களுடைய உயிரை காப்பாற்றுனால இது என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா, உயிர் காக்கும் முடிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. லைஃப் சேவிங் not அப்படின்னு சொல்கிறாங்க. முடிச்சுகளுக்கெல்லாம் அரசன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியே, ஆமாம், ஒரு உயிரை காப்பாத்தாச்சுன்னா அது முடிச்சினுடைய அரசன் தானே, தப்பு கிடையாது இல்லையா? சரி, அந்த முடிச்சு எப்படி போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? பாருங்கள், இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், நம்ம பொதுவாகவே தண்ணியில் அடித்து போடக்கூடிய நம்ம இடுப்பை கணக்கு பண்ணிக்கணும் இல்லைங்களா? அந்த அளவுக்கு ஒரு வளையம் அவங்க தூக்கி போட்டோம் அப்படின்னு சொன்னால் அதை எடுத்து அவங்க என்ன செய்வாங்க, கழுத்தில் இப்படி மாட்டிக்கணும். மாட்டிக்கணும்னு சொன்னால் கைப்பட்டைகளை கொடுத்துட்டாங்கன்னா அவங்க நம்ம என்ன செய்யலாம், வெளியில் கரையில் இருக்கிறவங்கள நம்ம இழுக்கலாம் இல்லைங்களா? அப்போது அந்த முடிச்சு சுருங்காமல் இருக்கணும். சுருங்கிய முடிச்சியாக இருந்தால் என்ன செய்யும், ஆமாம், இழுக்க இழுக்க என்ன செய்யும், டைட் ஆகிடும். ஒன்று நெஞ்சில் போட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஹார்ட்டில் போய் அடைச்சி உயிர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை சப்போஸ் அவசரில் கழுத்தில் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நாமே அவங்க உயிரை வந்து பறி கொடுத்ததுக்கு அர்த்தமாகிடும் இல்லைங்களா? அதனால் இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு சுருங்காத வளைய முடியை நம்ம ஏற்படுத்த போகிறோம். அங்கே பாருங்கள், ஒரு கயிறு, இது ஒரு வளையம். இந்த வளையம் என்ன பாருங்கள், இவ்வளோ பெரிய வளையம். இதை எடுத்து நான் என்ன செய்கிறேன், கழுத்தில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால், தோள்பட்டையில் மாட்டிக்கிட்டா அந்த அளவுக்கு என் இடுப்பு பாடி இருக்குது, பிடிச்சி கரையில் சேர்த்துடலாம் அப்படிங்கிறது தான். சரி, இந்த இடத்துல எப்படி நாம் வந்து ஒரு முடிச்சு போடுறது, சுருங்காத வளையத்தை ஏற்படுத்துறது அப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு கயிறு நமக்கு எவ்வளோ பெரிய வளையம் வேணுமோ அந்த அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு தான் எனக்கு வளையம் வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல ஒரு சின்னதாக இது மாதிரி ஒரு வளையத்தை நான் எடுத்துக்கிறேன். வளையம் தேவை அப்படிங்கிறத நான் மெஷர் பண்ணிட்டேன். இவ்வளோ பெரிய வளையம் எனக்கு தேவை அப்படின்னு சொன்னால் இந்த நுனி கயிறு நான் கீழே விட்டுடுறேன். அப்படியே என்ன செய்யறேன்னு சொன்னால் அங்கே வரல, அப்படியே இந்த கயிற்றுல பாருங்க, அப்படியே எடுத்து மேலே ஒரு அப்படியே கயிற்றை வைக்கிறேன். இங்கே பாருங்க, வெரி சிம்பிள் தான். இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் அப்படியே எடுத்து ஒரு வளையம் வைக்கிறேன். இப்போ எப்படி இருக்குது இது ஷேப்பு, இப்படி பாருங்களேன். அப்படியே போய் வந்து இப்போ நம்பர் 6 மாதிரி இருக்குது பாருங்கள். அப்போ என்ன செஞ்சுருக்கேன், இந்த வளையத்தை என்னுடைய கட்டை விரலால் நான் அழுத்தி பிடிச்சிருக்கேன். மேலே இன்னொரு எண்டு வருது இல்லைங்களா, அது என்ன செய்கிறேன், என்னுடைய கட்டை விரலுக்கும் அடுத்த விரலுக்கு மேலே தூக்கி போட்டேன். ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த முடிச்சு போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. இப்போ பாருங்கள், இது நம்பர் 6 மாதிரி இருக்குது, ஷேப்ஸ் நம்பர் 6. பாருங்கள், 6ல் பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டை இருக்குது பாருங்கள். அங்கே என்ன செய்கிறேன், எந்த பக்கம் 6 கீழே வந்ததோ அந்த நுனிக்கயிறு எடுத்து கீழே இருந்து மேலே விட்டுடுறேன். பாருங்கள், கீழே இருந்து மேலே வருதுங்களா? சரி, இந்த 6ல் 1 மாதிரி ஷேப் இருக்குங்க. அதை என்ன செய்கிறேன், பின்பக்கமாக போய் சுற்றி வரேன். செங்குத்தாக ஒரு ரோப் இருக்குது பாருங்கள், அதில் சுற்றி வந்து திரும்ப என்ன செஞ்சுட்றேன், அந்த வளையத்துக்குள்ளே விட்டுடுறேன். பாருங்கள், அப்படியே உள்ளே போகுது. பின்பக்கமாக அந்த வந்து பாருங்கள், ஸ்ட்ரெயிட்டாக இருக்கக்கூடிய கயிறு பின்பக்கமாக சுற்றுது. திரும்ப என்ன செய்யுதுங்க, அந்த வளையத்துக்குள்ளே போயிடுச்சுங்க. இப்போ வளையத்துக்குள்ளே போன உடனே இது மாதிரி 3 கயிறு இருக்கும். ஏற்கனவே இந்த வளையத்துக்கு 2 பகுதி, உள்ள நுனி பகுதி 1, 3 இருக்கும் பாருங்களேன். இந்த மூணையும் சேர்த்து என்ன செய்யணும், அப்படியே பிடிச்சி டைட் பண்ணணும். மேலே ஒரு விரலை மாட்டுக்கு பாருங்க, அதை டைட் பண்ணால் டைட் ஆகிடும், இறுக்கமாயிடும் இல்லைங்களா? சரிங்க, இதுதான் வந்து பவுலைன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பவுலைனை நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் சுருங்காதுங்க. பாருங்கள், எவ்வளோ தான் நீங்கள் டைட் பண்ணால் கூட என்ன செய்யுது, சுருங்காது. அதனால தான் சொல்கிறாங்க சுருங்காத வளைய முடி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, திரும்ப ஒரு தடவை பார்த்துடலாமா? ரைட். ஏன்னா ஒரு முடிச்சை வந்து திரும்ப திரும்ப போட்டு பார்க்கும்போது தான் நமக்கு பழக்கத்துக்கு அந்த முடிச்சு வந்துடும். சாதாரண ஒரு கயிறு எந்த அளவுக்கு வளையம் வேணுமோ அந்த அளவுக்கு நான் என்ன செய்கிறேன், எடுத்துக்கிட்டேன். இதை கீழே விட்டுடுறேன் இல்லைங்களா? அப்போது நடுவில் என்ன செய்கிறேன், இது மாதிரி நம்பர் 6 மாதிரி வச்சுக்கிறேன். இதுதான் பொசிஷனுங்க. இப்படி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகிடும் இல்லைங்களா? சரி, இந்த இப்படி 6ல் கீழே எடுத்தோம் இல்லையா, அந்த நுனி கயிறு எடுத்து என்ன செய்யணும், 6 உள்ள ஓட்டை இருக்கு பாருங்க, அந்த ஓட்டை வழியாக என்ன செய்யணும், கீழே இருந்து மேலே கொண்டு வரேன். கொண்டு வந்து இப்படி 6ன்னு ஒரு ஸ்ட்ரைட்டாக தானே ஒரு கோடு போடுவோம். ஆமாம், அந்த கோட்டை என்ன செய்யுதுன்னு சொன்னால் பின்பக்கமாக சுற்றி வருது. இது வரைக்கும் தெரிஞ்சிங்களா? இப்போ எங்கே போகணும், திரும்ப அந்த ஓட்டைக்குள்ளேயே போகணும். 6 இருக்குது பாருங்கள், அந்த ஓட்டைக்குள்ளேயே கொண்டு விட்டாச்சு. விட்டாச்சுங்களா? ரைட்டு. அப்படியே போய் வந்து பின்னாடி கூடிய அந்த செங்குத்தான கயிறை சுற்றி வந்து திரும்பவும் அந்த ஓட்டைக்குள்ளே வந்து போச்சுங்க. அவ்வளோதாங்க இது. இப்போ பாருங்கள், ரெண்டு சைடில் ரெண்டு கயிறு இருக்குங்களா, அடுத்து நடுவில் ஒரு கயிறு இருக்குங்களா, அதை மூணையும் சேர்த்து பிடிச்சிக்கணும். மேலே ஒருத்த கயிறு இருக்கு இல்லையா, அதை இழுத்தோம்னு சொன்னால் இது அப்படியே சுருங்கி வந்துடும். இதுதான் பவுலைன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பேர் பவுலைன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிதாங்களா? எஸ். இது இப்போ என்ன செய்யாதுன்னு சொன்னால் சுருங்காது. இப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இதை தண்ணியில் அடிச்சுட்டு போகிறவங்களுக்கு நாம் என்ன செய்யணும், இந்த கயிற்றை தூக்கி போடணும். எப்படி போடணும், ஒரு மரத்துலேயோ அல்லது நம்ம கையிலையோ என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு கட்டு போட்டுடணும். அப்போ ஸ்ட்ராங்காக கட்டு போடணுன்னா என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு க்ளவ் வச்சு போட்டு, க்ளவ் வச்சுனா சாதாரணமாக அப்படி போடுறது தான். இந்த கையில் நம்ம நல்லா அழகாக கட்டிக்கணும். கட்டிட்டு இந்த இடத்துல என்ன செய்யணும், ஒரு ஆஃப் வச்சு ஒன்று போட்டுடணும். இதை முடிச்சிடணும். சரிங்களா? எஸ். இப்போ என்ன செய்யணும், ஒரு 20 மீட்ரு 30 மீட்ரு கயிறு இருக்குது, இல்லை எந்த அளவுக்கு அவங்க அடிச்சுட்டு போகிறாங்களோ தண்ணியில் அந்த அளவுக்கு நம்ம கயிறு தேவை. அந்த கயிற்றுல தான் நம்ம என்ன செய்யணும், ஒரு நொடியில் இந்த சுருங்காத வளையத்தை ஏற்படுத்தணும். கயிறு மீதி இருக்கிறதெல்லாம் என்ன செய்யணும், அழகாக இதை அப்படியே ரோல் பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள், இப்படியே அழகாக ரோல் பண்ணுறீங்களா? ஆமாம், பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இதான் நுனியில் முடிச்சு வரும் பாருங்கள். இந்த முடிச்சை என்ன செய்யணும், கையில் வச்சுக்கணும். கையில் வச்சுட்டு நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் அப்படியே சுற்றணும். அப்படியே கயிற்றை சுற்றி என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், எந்த இடத்துல அடிச்சு போகிறாங்களோ அந்த இடத்துல அப்படியே தூக்கி போடணும். அப்போ கயிறு என்ன செய்யும், கையில் இருக்கிறதெல்லாம் அப்படியே ரிலீஸ் ஆகி அங்கே கயிறு ரொம்ப ஃபோர்ஸாக சுற்றி, எந்தெந்த அளவுக்கு ஃபோர்ஸாக நம்ம சுற்றி போடுறோமோ அந்த அளவுக்கு அந்த கயிறு அவங்கள்ட்ட போய் மாட்டிக்கும். அவங்க என்ன செய்வாங்க, கயிறு வந்து கிடச்சி போச்சு நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உயிரை காப்பாற்ற போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு என்ன செய்வாங்க, அந்த கயிற்றுடைய அந்த வளையத்தை எடுத்து இது மாதிரி கழுத்தில் போட்டுப்பாங்க. கழுத்தில் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தில் போட்டவர் கழுத்திலே இருக்கக்கூடாதுங்க. அதை என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் இடுப்பில் மாட்டிக்கணும். இடுப்பு ஷோல்டர் பகுதியில் மாட்டிக்கணும். ஷோல்டர் பகுதியில் மாட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னால் என்ன செய்யலாம், அப்புறம் நம்ம பிடிச்சி இழுக்க வேண்டியதான். இது பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இந்த வளையம் என்ன செய்யாது, சுருங்காது. நமக்கு இந்த வளையம் சுருங்காது. இது பாருங்கள், எவ்வளோ தான் கேப் இருக்குது பாருங்கள். அப்படியே பிடிச்சி இழுத்தாங்கன்னு சொன்னால் நாம் அப்படியே தண்ணியில் இருக்கிறவங்க அப்படியே சாய்ச்சிக்கிட்டே வெளில வந்துடுவாங்க. அவங்க இழுக்க இழுக்க நம்ம என்ன செஞ்சிடலாம், தண்ணியில் அடித்து போகிறவங்க கரையை சேரலாம். இனி ஒரு கேள்வி கூட கேட்கலாம், மயக்க நிலையில் இருந்தால் என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேள்வி வைக்கலாம் இல்லைங்களா? இருந்தாலும் பரவாயில்லை, நம்ம ஷார்ப்பாக என்ன செய்யணும்னு சொன்னால் அவங்க அந்த தலைக்கு நேராக போட்டு கையில் மாட்டுற மாதிரி ஏதாவது ஒரு ட்ரிக்ஸாக ஒன்று இந்த போட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்க இடுப்புக்குள்ளே மாட்டிக்கும். மாட்டின பிறகு நம்ம என்ன செய்யலாம், பாதுகாப்பாக அவங்கள கரை சேர்த்து கொண்டு வந்துடலாம் இல்லைங்களா? இப்போ நம்ம இன்றைக்கி பார்த்த முடிச்சு ஒரு உயிரை ஒரு காப்பாற்றக்கூடிய ஒரு முடிச்சு இல்லைங்களா?
எவ்வளோ பெரிய விஷயங்களையும் நாம் ஒரு அட்வென்ச்சர் பண்ணுறதுக்கு தேவையான இந்த முடிச்சை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் இன்றைக்கி. நீங்களும் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. தெரியல அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ போட்டு பாருங்கள். என்னங்க, இந்த நாட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிங்களா? இது பேர் தாங்க முடிச்சுகளுடைய அரசன் பவுலைன். உங்களுக்கு இந்த நாட்ஸ் பிடிச்சிருந்து அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.